Hi friends, IPL 2024 Gujarat Titans மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் விளாண்டாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து குஜராத் டைட்டன்ஸை 89 ரன்லேயே வந்து ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. இதில் டெல்லி கேபிட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா பவுலிங் பர்ஃபார்மன்ஸில் வேறு லெவலில் வந்து 3 பவுலர்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இஷாந்த் சர்மா. இஷாந்த் சர்மா பார்த்தீங்கன்னா 2 ஓவர் போட்டு வெறும் 8 ரன் கொடுத்து 2 விக்கெட் வந்து எடுத்திருந்தார். வேறு லெவலில் ஒரு பவுலிங் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகேஷ்குமார் பார்த்தீங்க அப்படின்னா 2.3 ஓவர் போட்டார். 14 ரன் கொடுத்து 3 விக்கெட் வந்து எடுத்தார். 3 விக்கெட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்டான விக்கெட் வந்து முகேஷ்குமார் வந்து எடுத்து கொடுத்தாரு. வேறு லெவலில் ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து முகேஷ்குமார் வந்து இந்த மேட்ச்சில் வந்து பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸு, இவர் பேட்டிங் மட்டும் இல்லாமல் பவுலிங்கில் வேறு லெவலில் வந்து கலக்கிறாரு. பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மேட்ச்சில் வந்து டெல்லியை வின் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்து ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் வந்து இருந்தார். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் ஒரு ஓவர் மட்டும்தான் வீசினார். 11 ரன் கொடுத்து 2 விக்கெட் வந்து விளாசியிருந்தார், எடுத்திருந்தார். குஜராத் டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேரோட பவுலிங்கை வந்து சமாளிக்க முடியாமல் வெறும் 89 ரன்கள்லேயே வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு இவங்களுடைய 3 பேர்த்தினுடைய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கை கொடுத்தது இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நெட் ரன் ரேட்டில் அதிகமாக போகிறக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக வந்து இந்த மேட்சுக்கு வந்து இருந்தது. டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு இந்த 3 பவுலரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அசட்டாக வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் அப்டேட்ஸ்க்கெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. Thank you so much.